அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடவுளை கும்பிடுறதா தூக்கி போடுறதா அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கோட, அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த பூஜை, நம்மளோட நிலைவாசல் பூஜை, இது எல்லாமே ரொம்ப அழகாக நம்ம என்ட்ரன்ஸோட மேக் ஓவர் வீடியோவும் பார்க்க போகிறோம். துளசி தாயாரை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேங்கர் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரியே தூக்குச்சட்டியில் ஒரு தூபம் போடுவேன் இல்லையா, அது அடிக்கடி கேட்பீங்களே சிஸ்டர் இதோட லிங்க் கொடுங்கன்னு. அந்த தூக்குச்சட்டி வாங்கும்போது தான், இல்லை இல்லை தூபம் போடுற ஸ்டாண்டு வாங்கும்போது தான் இந்த ஸ்டாண்டும் வாங்கியிருந்தேன். அது போடுறதுக்கு ஸ்டாண்டு வேணுமேன்னு வாங்கியிருந்தேன். முன்னே வாங்கினது ஒரு சிக்ஸ் மந்த்து இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கூட அதிலே இந்த ஹேங்கர் கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் அதிலே செட்டாக கொடுத்துருந்தனால இதை அப்படியே வச்சுட்டு சரி இதை என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் யோசிச்சு நம்ம வாங்கினோமே அதை யூஸ் பண்ணி ஆகணுமேன்ட்டு நம்ம விநாயகர் பக்கத்துலேயே அழகாக ஒரு ஆர்ச்சு மாதிரி ஒரு பார்டர் மாதிரி செட் பண்ணியாச்சு. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வால் ப்ராக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட மணி பிளான்ட்டே கொஞ்சம் சுற்றி விட்டோம், ஒரு நல்ல ஒரு லுக் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம குருவிகளுக்கு எப்பயும் போல் அரிசி வைக்கலான்னு வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஆனால் மாடலேஷன் வேறு. எப்பயுமே அரிசியை பிளேட்டில் தான் வைப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் எறும்பு வருதுன்னு பார்த்தா ரொம்ப எறும்பு ஜாஸ்தியாக இருக்கும் இந்த இடத்துல. எங்கே போனாலும் எங்களுக்கு எங்கள் வீட்டில் எறும்பு ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிருது. சரி அது பாவம் அதை என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா அதுக்கு மேலே நத்தை வர்றது. ஒரு ஒன்று ரெண்டு வந்தால் பரவாயில்ல, ஒரு கூட்டமே வந்து அந்த பவுலுக்குள்ளே விழுந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், அந்த நத்தை விழுந்தனால அந்த அரிசியும் குருவிகள் சாப்பிட்றது கிடையாது. அதனால் ஒரு வழியாக ஹேங் பண்ணியாச்சு. வாங்க மழையை கொஞ்சம் ரசிச்சுட்டு பேசலாமா? நேற்று எனக்கு ஜலதோஷம் ஜுரம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு காரணம் தம்பியே இந்த மழையிலே ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டே தான் போய் கூட்டிகிட்டு வந்தேன். எப்பயுமே மழையில் நனைஞ்சா கூட ஜுரம் ஜலதோஷம்லாம் வராது. பட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஜலதோஷம் ஜுரம்னு அஃபெக்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி அதோடு பார்த்தீங்கன்னா மாடியில் போய் பார்த்தா ஃபுல் துணியும் காயப்பட்டது எல்லாமே நனைஞ்சு தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு போச்சு. அதை வேறு என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு திருப்பி டென்ஷன் ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டுனா டென்ஷன்லாம் ரொம்ப நேரம்லாம் ஆக மாட்டேன், அதை உடனே மாற்றிக்கணும்னு நினப்பேன். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா என்னோடய பாசிட்டிவிட்டி, என்னோட இந்த பிரம்ம முகூர்த்தம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் இல்லையா, அதனால் தாயாருக்கு எப்பயும் போல் விளக்கேற்றி இந்த குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா வாராகி அம்பாளுக்கு நவராத்திரி அன்னைக்கு ஏற்றணும் இல்லையா, அதே குத்து விளக்கு எதுக்காக திருப்பி உள்ளே வைப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாயார் பக்கத்தில் ரொம்ப அழகாக வச்சாச்சு. அதை காலை மாலையில் ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து பார்க்கும்போது இந்த விளக்கும் தாயாரும் ரொம்ப அழகாக தெரிவாங்க, இந்த போதி மரமும் ரொம்ப அழகாக தெரியும், நம்ம புத்தரும் தெரிவாங்கன்னு இந்த இடத்துல ரொம்ப ஒரு கோவில் கா கான்செப்டை கொடுத்துட்டேன். இந்த தூக்குச்சட்டி தாங்க, இதுக்கு ஃப்ரீ தான். அந்த வால் ப்ராக்கெட்டு இதுக்கு தான் சொன்னேன் இல்லையா, அதை தான் லிங்க்கு கேட்டிங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கூட நீங்கள் மீஷோவில் போட்டு பாருங்கள். லிங்க் எதுவுமே வரதில்லை. ஒருவேளை எனக்கு தான் எடுக்க தெரியலையான்னு தெரில, நான் செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பு, மஞ்சள் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற மஞ்சளுக்கும் இந்த மஞ்சளுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். ரொம்ப எல்லோவாக தெரியும், நான் ஒரு லெமன் எல்லோவாக இருக்கும் இல்லையா. அதுக்கு ரீசன் என்னென்னா, கொஞ்சம் மஞ்சத்தூளில் அரிசி மாவு, நம்ம அரைப்புள்ளையா மாவில் மாவு கோலம் போடுவோம் இல்லையா, அந்த அரிசி மாவு கொஞ்சம் கலந்துட்டு நீங்கள் மஞ்சள் வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நார்மல் அரிசி மாவு புட்டு மாவுலாம் நீங்கள் வைக்கும்போது பரபரன்னு இருக்கும். இது நான் சொல்கிறது வந்து நம்ம மா கோலத்தோடு அரிசி மாவு வைக்கணும். அடுத்ததாக என்ன பண்ணுறது, ஆஸ் யூஷுவல் நேற்று பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணேன். அப்போல்லாம் எனக்கு சுத்தமாக ஜுரம் வந்ததும் தெரியல, ஜலதோஷமும் தெரியல, நல்லா பிரிஸ்காக தான் எடுத்து பண்ணினேன். பட் அதுக்கப்புறம் தான் எனக்கு அஃபெக்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம சரண்யா சகோதரி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அடிக்கடி ஏன் சிஸ்டர் உடம்பு சரியில்லைன்னு. எனக்கு அப்படிலாம் இப்போ ஆறுறது கிடையாது. சின்ன சின்ன ஜலதோஷம் வரும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பண்ணுறது நல்லா வெது வெதுப்பான தண்ணியை அன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு குடித்து முடிச்சுட்டு கொஞ்சம் கபசுர குடிநீர் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லுவேன். ஆனாலும் வேறு வழி இல்லை, எனக்கு உடம்பு முடியலன்னா என் வீட்டுக்கும் உடம்பு முடியலன்னு தான் அர்த்தம், என் குழந்தைங்களுக்கும் முடியலன்னு தான் அர்த்தம். இன்னொன்று, என் வீட்டை நான் திருப்பி ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா தழையில மாற்றி வச்சுருவாங்க. அதனால் என்னால் முடியாதுன்றதுனால கண்டிப்பாக என்னை ரெக்கவர் பண்ணிடுவேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு உடம்பு முடியல அப்படின்னா நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்றைக்கி நான் கண்டிப்பாக க்யூர் ஆகிட்டு நல்லா பேசுகிறேன். என் குரலை வச்சே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா அதே மாதிரி இந்த டேப்லெட் போட மாட்டேன். ஆனால் நேற்று எனக்கு ரொம்ப குளிர் ஜுரமாக தூக்கி தூக்கி போட்டனால எனக்கு டேப்லெட் போட்டேன். இல்லைன்னா ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் இந்த கபசுர குடிநீர், அது என்னது சுடுதண்ணி, அதுக்கப்புறமா ஓமவல்லி இலை அது சாப்பிடுவேன். இல்லை வெற்றிலை இருந்தால் வெற்றிலை கொஞ்சம் சாப்பிடுவேன். பாக்கு வச்சு இல்லை, வெறும் வெற்றிலை சொல்கிறேன். அது சாப்பிட்டுட்டனாலே ஆஸ் யூஷுவல் சரியாயிடும். இன்னொன்று, எனக்கு பிடிச்ச என் கார்டனை நான் சுற்றி சுற்றி வந்தாலே எனக்கு அதை ஃபுல்லாகவே அவங்க எடுத்துகிட்டு அப்சர்வ் பண்ணிவிட்டு எனக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுத்துட்ருவாங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இப்போ இந்த ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். மற்றபடி இந்த ஹாஸ்பிட்டல் போகிறது எனக்கு பிடிக்கிறது இல்லை, அவ்வளோதான். அடுத்ததாக பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு எப்படி எந்திக்கலான்றதுக்கு முன்னாடி, எந்திக்கிறதுக்கு முன்னாடிலாம் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்றதை பற்றி சொல்லிவிட்டு எப்படி எந்திக்கலான்னு பார்க்கலாமா? கொஞ்சம் குழப்புறணும், வாங்க பார்க்கலாம். நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நைட்டு கரெக்டாக பன்னெண்டரை மணி ஒரு மணி கூட சம்டைம்ஸ் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நல்லா ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா நமக்கு வேறு என்ன டைம் கிடைக்கும், நமக்கு அந்த ஃபோன் பார்க்கும்போது தான் ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில வீடியோக்கள்னால நமக்கு எனர்ஜி கிடைக்கும், ஒரு சந்தோஷம், ஒரு காமெடி வீடியோ பார்ப்பீங்க இல்லையா. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நாள் முழுக்க கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு ஏன் நீங்கள் கஷ்டப்படணும்னு நான் கேட்குறேன். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு நம்ம என்ன தான் வாதம் பண்ணினாலும் நமக்கு இந்த வேலைகள் செஞ்சு தான் ஆகணும். ஒரு ரெண்டு நாளோ இல்லை ஒரு சில டைம் ஒரு ஒரு வாரம் கூட நம்ம சண்டை போட்டாலும் அடுத்தது நம்ம செஞ்சு தான் ஆகணும். இல்லைன்னா ஃபேமிலியில் நம்ம எப்பயுமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒற்றுமை இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலைகளை மாற்றி தான் ஆகணுமே தவிர்த்து அதுக்காக வேலை செய்கிறது கட்டாயம்னு நான் சொல்லலை. உங்களுக்காகவும் சில நேரத்தை ஒதுக்குங்கன்னு சொல்கிறேன். இதை சொல்லும்போது தான் எனக்கு ஒரு படம் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன், the great Indian கிச்சன்னு. ரொம்ப நல்ல படங்க. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணிகள் எதெல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னாங்களோ அது எல்லாம் எவ்வளோ பெரிய வேலைன்னு ஒவ்வொரு தடவையும் ரொம்ப தெள்ள தெளிவாக அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஆனால் கடைசியில் அந்த பெண் வந்து கோபம் பட்டு அந் இப்படி இவ்வளோ பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. கடைசியில் அந்த பெண் கோபப்பட்டு எனக்கு இந்த குடும்பமே வேணாம், கணவன் வேணான்னு சொல்லி போயிடுவாங்க. ஆனால் அது ரியாலிட்டிக்காக உண்மையாக நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது இல்லையா? நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம கணவருக்காக நம்ம மாறணும்னு நம்ம கொஞ்சம் நினைப்போம். அதே மாதிரி அந்த மூவியில் காட்டுற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போல்லாம் எந்த கணவரும் இப்படி தான் நீ பண்ணணும் இப்படி தான் செய்யணும்னு சட்டம் போடுறது கிடையாது. ஒரு சிலருக்கு இருக்கலாம் கண்டிப்பாக. நான் சொல்கிறது பொறுத்து போங்கன்னு சொல்லலை, வேலை செஞ்சாலும் அதை காரியத்தோடு செய்யுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போது ஒரு நைட்டு என்ன செய்கிறீங்க, கரெக்டாக ஒரு பன்னெண்டரை தூங்குறேன், என்னோடய கணவர் வந்து பதினொன்றைக்கு தான் வர்றாங்க, இல்லை பதினோரு மணிக்கு வர்றாங்க சிஸ்டர், எனக்கு படுக்கிறதுக்கே பன்னெண்டரை ஆகிடுது அப்படின்னாலுமே பன்னெண்டரை வரைக்கும் நீங்கள் முழிச்சு தான் இருக்கிறீங்க, சரிங்களா? அப்போது என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் தூங்கிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு, நான் மூணு மணிக்கு சொல்லலை, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆஸ் யூஷுவல் ஒரு அஞ்சுக்கு எந்திரிச்சாலே ஒரு எட்டு மணிக்கு முடிச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரத்தில் உங்களோட குக்கிங் முடிச்சிடலாம். கண்டிப்பாக கோலம் போட்டுடலாம். என்னை மாதிரி இவ்வளோ டீட்டெயிலாக போட போகிறீங்கன்னா தான் கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன கோலமோ ஒரு சின்ன விளக்கு வாசல் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க. இல்லையா நிலைவாசல் பூஜை அப்படின்னா ரொம்ப பெருசுலாம் கிடையாது. மஞ்சளை நல்லா தடவிட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதில் கொஞ்சம் பூ போட போகிறோம். இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு தான் நமக்கு கொடுக்கும். வாசலில் ஒரு விளக்கு ஏற்றும் போது இந்த வீட்டில் கண்டிப்பாக பாசிட்டிவ் இருக்குன்னு வெளியிலேருந்து வரவங்களுக்கும் தெரியும். அதை அந்த ஒரு வேலையை தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ரொம்ப விளக்கு ஏற்ற போகிறதில்ல, நிறைய விளக்கு ஏற்ற போகிறதில்ல இல்லையா? அப்புறம் அப்படியே நேராக போய் கீச்ச சாரி பூஜை ரூமில் நம்ம ஒரு விளக்கு ஏற்ற போகிறோம். ஏற்றிட்டு ஒரு விளக்கோ இல்லை மூணு விளக்கோ அஞ்சு விளக்கோ அது அவங்கவுங்களோட நேரத்தை பொறுத்து, அவங்கவுங்களோட வேலைகளை பொறுத்து இல்லையா? உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ சமைக்கணுங்கிறத காலையிலேயே முடிச்சிடுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், காலையில் ஒரு தடவை சமைப்பாங்க, மத்தியானம் ஒரு தடவை சமைப்பாங்க, சாயந்தரம் ஒரு தடவை சமை சாயந்தரம் இல்லை நைட்டு ஒரு தடவை சமைப்பாங்க. எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன்னா நைட்டு டிஃபனு, மத்தியானம் ஒரு வேளை சாப்பாடு அப்படின்னா கண்டிப்பாக காலையில் நான் லஞ்சுக்கு தேவையான குழம்பு காலையில் வச்சுருவேன். காலையில் சாப்பாடு வடிச்சிருவேன். ரெண்டு பேருக்குமே, அதாவது கணவருக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி பிரேக்ஃபாஸ்ட் கட்டி சாரி கணவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் கட்டி கொடுத்துருவேன், குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டி கொடுத்துருவேன். இப்படி காலையிலே நம்மளோட வேலையை ஆஸ் யூஷுவல் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ எல்லா சிஸ்டர் எங்கள் வீட்டிலலாம் சூடாக தான் சாப்பிடுவாங்கன்னா கண்டிப்பாக குழம்ப ரெடியாக நம்ம ஒதுக்கி வச்சுட்டுலாம் தட்டில் ஊற்ற முடியாது. நம்ம முன்னாடியே குழம்பு வச்சுட்டு கூட அதை சூடு பண்ணி தான் சாப்பிட போகிறோம். சூடு பண்ணாமல் நம்ம சாப்பிட போகிறது இல்லையா? அதே மாதிரி கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முத நாள் காரக்குழம்போ புளிக்குழம்பு அந்த மீன் குழம்புலாம் பார்த்திங்கன்னா முத நாள் நைட்டு வச்சா தான் அந்த மண்சட்டியில் அந்த சாறு இறங்கும் அப்படின்னு சொல்லி மறுநாள் சாப்பிடுவாங்க. கூழுமே பார்த்திங்கன்னா முத நாள் வச்சுருந்து அதை கிண்டி மறுநாள் வச்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த கஞ்சி சொல்லுவோம் இல்லையா, ஐஸ் பிரியாணின்னு இப்போ கூட டீசெண்டாக சொல்கிறோம்ல, அந்த ஐஸ் பிரியாணியுமே முத நாள் வச்சுருந்து சாப்பிடுவாங்க. இதில் எதுலேயுமே நோய் தட்டு, அதாவது நோய் தொற்று எதுவுமே வராமல் இருந்து இன்றைக்கி ஏதோ டீசென்ட்டுன்னு சொல்லி லெஃப்ட் ஓவர் ஃபுட்டுன்னு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு ஆக்கி அதை ஆற விட்டு திருப்பி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம முத நாள் வச்சுருந்து கூட அந்த குழம்ப சூடு பண்ணி சாப்பிட்லாம். இல்லை அதெல்லாம் கூட தேவையில்லை. ஏன்னா இப்போல்லாம் எல்லோரும் ரெடியாக அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க இல்லையா, புதுசு புதுசாக செய்யுங்க அப்படின்றாங்க இல்லையா. அதுக்காக நம்ம காலையில் சமைச்சு காலையிலே குழம்பு வச்சுட்டு கூட நம்ம அதை அதாவது மத்தியானத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாப்பாடு ஹாட் பாட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு அது பிடிக்கலைனாலும் சாப்பாடு மட்டும்தானே, அது வேணும்னா மத்தியானத்துக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக கூட வடிச்சுக்கலாம். சூடாக ரொம்ப வேணும், நான் சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு எதிர்பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அப்படி நம்மளோட வேலைகளை காலையில் ஆஸ் யூஷுவல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு என்னால் எட்டு மணிக்கு முடிக்க முடியும், இல்லை பத்து மணிக்கு முடிக்க முடியும்னு முடிச்சிருங்க. இத்தனை மணி நேரத்தில் நான் முடிக்கணும்னு ஸ்கெடியூல் பண்ணி முடிச்சிருங்க. ஆனாலும் சில வேலைகள் கீழே சிந்துறது, கொட்டுறது, அதை துடைக்கிறது, குழந்தைங்க தட்டி விட்றது, இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும் இல்லைங்கள. பட் நம்ம ஸ்கெடியூல் பண்ணதை விட மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஏதாவது ஒரு வேலை காரணமாக ஜாஸ்தி ஆகும். அதுவும் வந்து தினமும் கிடையாது, என்னைக்காவது ஒரு நாள் தான் இல்லையா. அந்த மாதிரி இல்லை வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சில நேரமும் ஆகிறத நம்ம ச அதாவது ஸ்கெடியூலில் கொண்டு வர முடியாது. அது நமக்கு மேலே நடக்கிற விஷயம், சரிங்களா? அதெல்லாம் நம்ம இப்படியே ஸ்கெடியூல் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்பையும் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆச்சு, நமக்கு பிடிச்ச வேலைகளையும் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆச்சு. அப்போது நமக்கு two in one three in one கிடையாது, இந்த ஒரு பெண்ணுனால எல்லாமே முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம துளசி மாடம் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த துளசியை பற்றி ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, வெண் துளசி வளர்த்துட்டு இருந்தாங்களாம். இது ஒரு மாதத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கமெண்ட் பண்ணி என்னால் முடியல அவங்களுக்கு கொடுக்க. அப்போது வெண் துளசி வளர்க்கும்போது ஒரு ஒருத்தர் சொன்னாங்களாம், வெண் துளசி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே பிடுங்கி போட்டுட்டாங்களாம். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது, இந்த மாதிரி ஃபோட்டோ வைக்கக்கூடாது, அதை போய் நான் கோயிலில் வச்சிட்டேன், கடவுள் வந்து உங்களை தேடி வர்றாங்கன்னா நீங்களாம் நினைக்கிறீங்க நம்மளாம் பெருசாக செஞ்சிட்டோன்னு இப்போ நீங்கள் பெருசாக செய்யலை, உங்கள் பூர்வீகத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ஒரு புண்ணியம் செஞ்சனால மட்டும்தான் நம்மளை தேடி கடவுள் வர்றாங்க. அதுக்காக போட்டுட்டு க ஒருத்தர் சொல்லிட்டாங்க, மனிதர்களால் எப்படி கடவுளை நம்ம இதுதான் கடவுள்னு நிர்ணயிக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. நம்ம எவ்வளோ யோசித்தாலும் நம்ம யோசனைக்கு அப்பாற்பட்டு கடவுளால், கடவுள் நிறைந்த இந்த உலகத்தில் ஏதோ நடக்குது, நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. அதனால் ஒருத்தர் சொல்லிட்டாங்க, இந்த ஆக்ரோஷமான கடவுள் வைக்கக்கூடாது, இந்த துளசி மாடம் வைக்கக்கூடாது, துளசி வைக்கக்கூடாது, அதாவது பிராமணர்கள் தான் துளசி வைக்கணும், அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே மனிதர்கள் தான். ஆனால் துளசி வைக்கும்போது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அவங்கள போய் டச் பண்ணாங்க. இது எதுக்காகனா சென்சிட்டிவான ஒரு பெண், அவள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கன்னி தெய்வத்தை சார்ந்தவள் மாதிரி அந்த துளசி ரொம்ப ஒரு மனம். அந்த துளசி இருந்துட்டாலே அந்த வீடு வந்து அவ் அவ்வளோ அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தான் வளர வளர தன் தான் இருக்கிற அந்த வீட்டையும் வளர்த்து விடுவாளாம். அது வாடகை வீடாக இருந்தால் அவள் என்ன செய்வாளாம், நம்ம புள்ள வாடகை வீட்டில் இருக்குன்னு சொல்லி மறுபடியும் தான் பிள்ளைக்காக வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு திருமகள் யார் அப்படின்னா இந்த துளசி தேவின்னு சொல்லுவாங்க. இந்த துளசி மாடம் இருக்கிறவங்க நிறைய பேரை நீங்கள் பாருங்கள், மோஸ்ட்லி அவங்க சொந்த வீட்டில் தான் இருப்பாங்க. இதை நீங்கள் நிறைய செக் பண்ணி பாருங்களேன். ஒருவேளை வாடகை வீட்டில் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் மாற போகிறாங்கன்றது உண்மை. அதனால் எதுவும் தொட்டியில் வச்சு வளர்க்காதீங்க. கொஞ்சம் காசை சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் மணி சேவ் பண்ணிவிட்டு மாடம் வச்சு வளங்க. ஏன் தொட்டியில் வச்சு வளர்க்காதீங்கன்னா, நீங்கள் ஒரு தொட்டியை பார்க்குறதுக்கும் ஒரு மாடம் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நிறைய துளசிகள் காட்டில் விளைஞ்சு கிடக்குது, நிறைய துளசிகள் தொட்டியில் இருக்குது. ஆனால் யாராவது தொட்டியில் இருக்கிற துளசி வேகமாக கிள்ளிடுவாங்க. அதே இந்த மாடத்தில் இருக்கிற துளசியை பக்கத்தில் ஒரு பத்தடி தள்ளி தான் நிற்பாங்க வெளியிலேருந்து வரவங்க. ஏன்னா அதோட துளசி தாயாரோட மகத்துவமே தனின்னு தான் சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் துளசி தாயாரை எப்படி வைக்கலாம், துளசி செடி எப்படி வைக்கலாம், மாடம் எப்படி வைக்கலான்றதை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஒருவேளை மாடம் வாங்க முடியலைனாலும் பரவாயில்ல, ஆரம்பத்தில் தொட்டி வச்சு அதில் மறக்காமல் மஞ்சள் குங்குமம் வச்சு அதை ஒரு தனி அதுக்குன்னு பிளேஸை ஒதுக்குங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பாசிட்டிவிட்டியாக, தாயாரே எனக்கு வந்து இந்த மாதிரி துளசி மாடம் வாங்கணும், எனக்கு எப்படியாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது நடக்கும். அதுக்கப்புறம் மாடம் மட்டும் இல்லை, மாடம் வாங்கியாச்சு அதை வைக்கிறதுக்கு வீடு வேணாமான்னு அவங்களே வீட்டையும் உங்களுக்கு சேர்த்தே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி துளசியே புதுசாக வளர்க்க போகிறேன்னு சொல்கிற பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, துளசி பூஜை வருஷ கணக்கில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, நல்லா வளர்த்தவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்கள். தான் இறக்கும்போது அந்த துளசிக்கு ஒரு வய வயது முதிர்ச்சி ஆனதுக்கப்புறம் தான் இறந்து போனாலும் தன் குழந்தைகளை அந்த இடத்துல விட்டுட்டு போகிறது துளசி தாயார். வாழையை எப்படி வாழையடி வாழையாக வளருது, அதே மாதிரி தான் இந்த துளசியும் வாழையடி வாழையாக வளர்ந்துக்கிட்டே தான் போவாங்க. அந்த குடும்பத்தையும் வளர வச்சுக்கிட்டு தான் போவாங்க. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.